ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் யாக்கோபு 2:20-22. கிரியைகளில் இல்லாத விசுவாசம் செத்தது என்று நீ அறிய வேண்டுமோ? விசுவாசம் கிரியைகளோடே கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் நாம் உண்மை மனதோட கர்த்தரை துதிச்சு ஆராதிச்சு இந்த நாளை நாம் பரிசுத்தமாக வச்சுக்கொள்வோம். அது கர்த்தரால் மாத்திரம்தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சிலாக்கியம். அதோடு நம்மளுக்கு விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்குது, கர்த்தர் மேலே விசுவாசத்தை நிமித்தம் நம்மளுடைய கிரியைகள் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு தான் இந்த நாளில் நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற ஒரு அழகான வசனம். விசுவாசம் கிரியை ரெண்டுமே ஒன்று போல பூரணப்பட்டாதான் நாம் முயற்சி செய்யும்போது அது அப்படியே பலிக்கும். சில பேர் நிறைய விசுவாசம் வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக கர்த்தர் இதை செஞ்சிருவாரு அப்படிங்கிற விசுவாசம் இருக்கும். ஆனால் அதுக்காண்டியான முயற்சியை எடுக்க மாட்டாங்க, கிரியைகளே இருக்காது. அப்படிங்கும்போது கர்த்தரால் எப்படி செய்ய முடியும்? அதோட இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய முயற்சி செய்வாங்க, நிறையா பிரயாசப்படுவாங்க, ஆனால் கர்த்தர் மேலே ஒரு சின்ன ஒரு விசுவாசம் கூட இருக்காது. அப்படிங்கும் போதும் அவங்க தோல்வி அடைவாங்க. இது எல்லாமே நாம் பார்க்கும்போது விசுவாசம் செத்ததாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு காரியம். விசுவாசம் நம்மக்கிட்ட செத்து போய் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் முயற்சியும் செய்யாமல் கிரியைகள்லையும் காண்பிக்காமல் நாம் பாட்டுக்கு விசுவாசம் இருக்குது என்கிட்ட அப்படின்னு சும்மா உட்காந்துருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. விசுவாசத்தோடு சேர்த்து நாம் கிரியைகளினாலேயும் கர்த்தருக்கு முன்னாடி நம்ம நிற்கணும். மனுஷங்க முன்னாடி நான் அப்படி இப்படின்னு பேசுறது அந்த அளவுக்கு ஒன்றும் நம்மளுடைய விசுவாசத்தை பெரிதுபடுத்தாது. இன்னும் சில பேர் நினைக்கிறாங்க, அதிகம் அதிகமாக அடுத்தவங்க முன்னாடி நாம் உபவாசிச்சு இல்லாட்டினா கர்த்தர் மேலே இருக்கிற பெரிய பக்திமானு சொல்லி அதிகமாக ப்ரேயர் பண்ணுறது, இது ரெண்டுமே கிரியைகள் தான் நினைக்கிறோம். ஆனால் அது வெறுமனையாக கிரியைகளாகவே முடிஞ்சு போயிடும். கர்த்தருக்கு உள்ள நம்ம விசுவாசம் இருக்காது. ஆனால் நாம் கர்த்தருக்குள்ள விசுவாசமாக இருக்கிறது எப்படி அப்படின்னா, நாம் எப்படி முயற்சி செய்யணும், எப்படி கிரியைகளினால் காண்பிக்கணும் அப்படின்னா, கர்த்தருடைய முன்னிலைமையில நம்மளுடைய மனதை தாழ்மைப்படுத்தணும். கர்த்தருக்கு முன்னாடி நம்மளுடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி வச்சுருந்துருக்கணும். கர்த்தர் முன்னாடி நம்மக்கிட்ட ஒரு குற்றம் குறைகளுமே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாம் பூரண சர்க்குணராக இருக்கிறது போல கர்த்தர்கிட்ட இருக்கணும். அவர் எந்த அளவுக்கு பூரண சர்க்குணராக இருக்கிறாரோ அதே மாதிரி நாமளும் முயற்சி செய்யணும்.
இப்படியெல்லாம் செய்யும்போது கர்த்தர் மேலே உள்ள விசுவாசம் சாகாது, கண்டிப்பாக அதை நிலைச்சு நிற்கும். ஆனால் மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக நம்மளை பார்க்கும்போது பைத்தியக்காரிகளாக கூட தெரியலாம். என்ன இவங்க கர்த்தர் மேலே இவ்வளவு விசுவாசமாகவும் இந்த மாதிரியெல்லாம் பரிசுத்தமாக இந்த உலகத்தில் இருக்கணும்னு அவசியமே கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்லி கீழே விழுவாங்க. ஆனால் நம்மளுடைய கிரியைகளின் நிமித்தம் நம்மளுடைய விசுவாசத்தை நம்ம அப்படி கெட்டியாக பிடிச்சிக்கலாம். எந்த இடத்துலையும் நம்ம கீழே விழ மாட்டோம். அதுதான் இந்த அழகான ஒரு படத்தை கூட நமக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கிறாங்க. என்னதான் விசுவாசம் அவங்கக்கிட்ட இருந்தாலும் கிரியைகள் இல்லாத போது எல்லாரும் கீழே விழுந்து தானே ஆவாங்க. விசுவாசமும் கிரியைகளும் சேர்ந்து நாம் நல்ல கெட்டியாக அந்த விசுவாசத்தை பிடிச்சிக்கிட்டோன்னா கிரியைகள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூடவே நகர்ந்து வரும். அப்போது நமக்கு எவ்வளோ பெரிய வெள்ளம் போல் பிரச்சனைகளோ கஷ்டங்களோ வந்தாலும் அதை ஈஸியாக நாம் ஜெயிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.